எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஊராட்சி பிரதிநிதிகள் அலுவலர்கள் பயிற்சியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? Answer option A, Tamil Nadu. நாட்டிலேயே முதன்முறையாக இணைய வழியில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கும் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Tamil Nadu. என்டிஏவின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக எந்த மாநிலத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டார்? Answer option A, Tamil Nadu. Shubhanshu Shukla சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எத்தனை நாட்கள் தங்கி ஆய்வு மேற்கொண்டார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 18 நாட்கள். வாஜ்பாய் நினைவு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆகஸ்ட் 16ஆம் தேதி. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 8 ஆண்டுகள். நாகாலாந்து ஆளுநராக யாருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அஜய் குமார் பல்லா. நாட்டிலேயே நுகர்வோர் குறை தீர்க்கும் பணியில் எந்த மாநிலம் முன்னணியில் உள்ளது? Answer option A, Tamil Nadu. ஜெர்மனியில் நடைபெற்ற சூப்பர் கோப்பை கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? Answer option B, Bayern Munich அணி. இந்தியாவின் 89வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்தவர் யார்? Answer option B, S Rohit Krishna. Plastic மாசுபாட்டு நெருக்கடியை எதிர்கொள்வதற்கான சர்வதேச ஒப்பந்தத்தை உருவாக்க எங்கு மாநாடு நடைபெற்றது? Answer option A, Geneva. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரதமரின் வளர்ந்த இந்தியா வேலைவாய்ப்பு திட்டம் எத்தனை கோடி நிதி ஒதுக்கீட்டில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 1 லட்சம் கோடி. ஸோ நம்ம இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா 5 தொகுப்பு பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டம் அறிவிச்சிருப்பாங்க. அதுல ஒரு திட்டமா இஎல்ஐ திட்டத்தை அறிவிச்சிருப்பாங்க. இப்போ இந்த இஎல்ஐ ஸ்கீம் தான் பிரதமரின் வளர்ந்த இந்தியா வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிடப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட ஷார்ட் ஃபார்ம் வந்து பிஎம் பிரதமர், அதாவது பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஜ்கர் யோஜனா. ஸோ உங்களுக்கு ஷார்ட் ஃபார்மாகவும் கேட்கலாம், ஃபுல் ஃபார்மாகவும் கேட்கலாம். இந்த ஸ்கீம் இப்போ 1 லட்சம் கோடியில செயல்படுத்துவதற்காக இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு மத்திய அமைச்சரவை போன ஜூலைல தான் ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க. ஜூலை 1ஆம் தேதி வந்து ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க. இப்போ ஆகஸ்ட் 1லேருந்து இது அமலுக்கு வருது. ஸோ 2027ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் 2 ஆண்டுகளுக்கு இந்த திட்டமானது 1 லட்சம் கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது என்ன ஸ்கீம்? பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஜ்கர் யோஜனா. உங்களுக்கு இந்த நேம்லையும் கேட்கலாம், அல்லது பிரதமரின் வளர்ந்த இந்தியா வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் ஃபார்மாவும் கேட்கலாம். எதுக்காக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தணும், உருவாக்கணுங்கிறதுக்காக தான்.
ஸோ மெயின்லி வந்து முதன்முறையாக வேலை வாய்ப்புல பணியில சேரக்கூடியவங்களுக்கு உதவித்தொகை வழங்குறது, அதே மாதிரி அவங்களை அப்பாயிண்ட் பண்றாங்க இல்லையா நிறுவனங்கள், அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவித்தொகை வழங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விதமாக தான் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்த போறாங்க. ஏற்கனவே நம்ம இந்த எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ப்ரோக்ராம் பத்தி பார்த்துருக்கோம். ஸோ அதே ஸ்கீம் தான் இது, பேர் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 3.5 கோடிக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை அடுத்த 2 ஆண்டுகளுக்குள்ள உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்துக்கான வலைதளத்தை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ஸ்கீம் பத்தி மறுபடியும் நம்ம பார்க்குறோம். கவனிங்க, இப்போ இந்த ஸ்கீம் யாருனால செயல்படுத்த போறாங்க அப்படின்னா இப்போ வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் மூலமாக தான் இந்த ஸ்கீமை செயல்படுத்த போறாங்க. ஸோ இப்போ வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்துல பதிவு செய்து கொண்ட ஊழியர்களுக்கு முதன்முறையாக நிறுவனங்கள்ல பணியாற்றுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15,000 ரூபாய் வந்து ஊக்கத்தொகையானது வழங்கப்படும். 2 தவணைகள்ல வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் சம்பாதிக்கிறாங்க. அதாவது 1 லட்சத்துக்கு மேல சம்பாதிக்க கூடாது, 1 லட்சத்துக்கும் குறைவாக சம்பாதிக்கக்கூடிய ஊழியர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் ஒர்க் பண்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த 15,000 ரூபாய் 2 தவணைகள்ல கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் 6 மந்த் முடிஞ்சோடனே ஒரு 7,500 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் 6 மந்த் அவங்க பணியாற்றும் போது 7,500 ரூபாய், மொத்தமா 15,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா அந்த முதன்முறை ஊழியருக்கு வந்து ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. லிமிட் என்ன, 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு தான் இந்த ஸ்கீம். நெக்ஸ்ட் நிறுவனங்களுக்கும் சலுகைகள் கொடுக்குறாங்க. இப்போ ஊழியர்களுக்கு சலுகை வந்து 15,000 ரூபாய்ன்னு சொல்லி பார்த்தோம். நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 விதமான ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. இப்போ நிறுவனங்கள் வந்து புதுசா ஒரு எம்ப்ளாயை வந்து சேர்த்துக்கிறாங்க, அந்த எம்ப்ளாயோட சம்பளம் வந்து 10,000 ரூபாய் ஊதியத்துல சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு 1,000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. அதே மாதிரி 10,000ல இருந்து 20,000 ரூபாய் இந்த சம்பளத்துல சேர்க்கிறாங்க, புதிய எம்ப்ளாயை வந்து சேர்க்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2,000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுப்பாங்க அந்த நிறுவனத்துக்கு. அடுத்து 20,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல ஒரு பணியாளரை சேர்க்கிறாங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு 3,000 ரூபாய் ஊக்கத்தொகையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 6 மாசம் தொடர்ந்து பணியமர்த்தணும். இப்போ எம்ப்ளாயி சேர்க்கிறாங்களே, 6 மாசம் தொடர்ந்து பணியமர்த்தினாதான் இவங்களுக்கு இந்த ஊக்கத்தொகையானது வழங்கப்படுது. இப்போ 50க்கும் குறைவான ஊழியர்களை கொண்ட நிறுவனங்களா இருக்கு அப்படின்னா அவங்க 2 புதிய எம்ப்ளாயி, அதாவது புதிய ஊழியரை சேர்க்கணும். இதுவே 50க்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட நிறுவனமா இருக்கு அப்படின்னா அவங்க 5 புதிய ஊழியர்களை சேர்த்தாங்க அப்படின்னா ஒரு 6 மந்த்துக்கு பணியமர்த்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஊக்கத்தொகையை வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க. ஊக்கத்தொகை எத்தனை வருஷத்துக்கு கொடுப்பாங்க? 2 இயர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உற்பத்தி நிறுவனங்களா இருக்கு, உற்பத்தி துறையை சேர்ந்த நிறுவனங்களா இருக்குன்னா 4 ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு இந்த ஊக்கத்தொகையானது வழங்கப்படும் சொல்லிட்டு நீட்டிச்சிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில் பதிக்கக்கூடிய சூரிய மின் தகடுகள் எங்கு பொருத்தப்பட்டுள்ளது? Answer option B, Varanasi. So வாரணாசியில பார்த்தீங்கன்னா இப்போ ரயில் தண்டவாளங்களுக்கு இடையிலே வந்து சூரிய மின் தகடுகள், சோலார் பேனல்ஸை பதிக்கும் வகையில் உருவாக்கியிருக்காங்க. அதை வந்து இப்போ பொருத்திருக்காங்க ரயில் தண்டவாளங்கள்ல. எங்கன்னா வாரணாசியில. ஸோ இதை வந்து பனாரஸ் ரயில் என்ஜின் தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த ரயில் தண்டவாளங்கள்ல பதிக்கும் வகையில சோலார் பேனல்ஸை வந்து உருவாக்கியிருக்காங்க. பனாரஸ் ரயில் என்ஜின் தயாரிப்பு ஆலை. சரி, இப்போ நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ரயில் தண்டவாளங்கள்ல பதிக்கக்கூடிய சோலார் பேனல்ஸ் அப்படிங்கிறது வாரணாசியில பதிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து இந்திய ரயில்வே தான் வந்து இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சோலார் பேனல்ஸ் பார்த்தீங்கன்னா 70 மீட்டர் நீளத்துக்கு அமைச்சிருக்காங்க. நம்ம இதை ரிமூவ் பண்ண முடியும், சரிங்களா? இதுல மொத்தமாக எத்தனை பேனல்ஸ் அமைச்சிருக்காங்க அப்படின்னா 28 சோலார் பேனல்ஸ் வந்து அமைச்சிருக்காங்க. அதோட மின் உற்பத்தி திறன் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 15 கிலோவாட் பீக். ஸோ 15 கிலோவாட் வரைக்கும் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட சோலார் பேனல்ஸ் தான் இங்கே பொருத்திருக்காங்க. அடுத்த மூன்றாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் இந்திய மேலாண்மை நிறுவனம் அமைப்பதற்கான சட்ட மசோதா மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் அசாம். ஸோ அசாம்ல குவாஹாத்தில இப்போ இந்திய மேலாண்மை நிறுவனம் அமைக்கிறதுக்கான சட்ட மசோதாவானது மக்களவையில வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ அசாம்ல குவாஹாத்தில பாத்தீங்கன்னா IIM, அதாவது இந்திய மேலாண்மை நிறுவனம் அமைக்கிறதுக்கான திருத்த மசோதா 2025ங்கிறது அறிமுகம் பண்ணியிருக்காங்க தர்மேந்திர பிரதான் அவர்கள். ஸோ இதன் மூலமா இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனங்கள் சட்ட அட்டவணையில இந்த குவாஹாத்தி இந்திய மேலாண்மை நிறுவனமானது சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரீசன்ட் நியூஸ், தேசிய மஞ்சள் வாரியம் இப்போ ரீசெண்டா வந்து தெலுங்கானால நிஜாமாபாத்ல அமைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. மக்கானா வாரியம், அதாவது தாமரை விதைகளுக்கான வாரியமானது பீகார்ல அமைக்கப்படும் சொல்லிட்டு மத்திய பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. பீகார்ல தேசிய உணவு தொழில்நுட்பம், தொழில் முனைவு மற்றும் மேலாண்மை நிறுவனத்தினால இது அமைக்கப்பட இருக்கு. அடுத்த நாட்டின் முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகமானது குஜராத்ல ஆனந்த் நகர்ல வந்து நிறுவப்பட இருக்கு. ஸோ இதோட பேர் வந்து திரிபுவன் கூட்டுறவு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு சூட்டப்படும் சொல்லியிருக்காங்க, பெயர் சூட்டப்படும் சொல்லிட்டு. யார் இந்த திரிபுவன் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா திரிபுவன் தாஸ் கேஷு பாய் படேல் தான் அமுல் நிறுவனத்துக்கு அடித்தளமிட்டவர். அவருடைய பேர் தான் இந்த கூட்டுறவு பல்கலைக்கழகத்துக்கு அமைக்கிறாங்க. இந்த பல்கலைக்கழகம் 125 ஏக்கர் பரப்பளவுல 500 கோடி மதிப்பீட்டுல அமைக்கப்பட இருக்கு. நான்காவது கேள்வி, இந்தியாவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் பணியாளர்களில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் பேர்? ஆன்சர் ஆப்ஷன் பி 41.4% பேர். ஸோ இந்தியாவில் உள்ள தொழிற்சாலைகளில் ஒர்க் பண்ணக்கூடிய பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் 41.4% பேர் வந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி அதிகமான பெண்கள் வந்து தொழிற்சாலைகளில் பணிபுரியறதுல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து கர்நாடகா பார்த்தீங்கன்னா 15.5% செகண்ட் பிளேஸ். அடுத்து ஆந்திரா வந்து 6.5% தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முறைசாராத துறைகள்ல பெண்கள் பணியாற்றுவது. அது என்ன முறைசாரா துறைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ எந்த ஒரு தொழிற்சாலைகளுக்குள்ள வராம, நிறுவனங்களுக்குள்ள வராம தனியா இப்போ சுய தொழில் பண்றவங்க, தெருவோர வியாபாரிகளா இருக்கிறவங்க, வீட்டு வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி முறை சாராத துறைகள்ல பணியாற்றக்கூடிய பெண்களோட எண்ணிக்கையில தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. இந்தியாவில 9.3% முறை சாராத பணிகள்ல பணியாற்றக்கூடிய பெண்களோட எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா 9.3% பங்களிக்குது இந்தியா, சாரி தமிழ்நாடு இந்தியால. சரிங்களா? அதுக்கு அடுத்து முதல் ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள் என்ன அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, உத்தரப்பிரதேசம் வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு, மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. அடுத்து பணிபுரியும் பெண்களுக்கான பாதுகாப்பு. ஸோ பணிபுரியக்கூடிய இடத்துல அந்த ஒர்க் பிளேஸ்ல வந்து பாதுகாப்பு உறுதிப்படுத்துறது, அதே மாதிரி அவங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா அதுக்கான புகார்களை வழங்குறது, இந்த மாதிரியான வசதிகள்லாம் இப்போ ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கு. பணியிடங்கள்ல பாலியல் துன்புறுத்தலை தடுக்கும் வகையில போக்சோ சட்டமானது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அடுத்து மின் தூக்கிகள் உற்பத்தியில தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சீனாவுக்கு அடுத்தபடியாக மின் தூக்கிகள் அப்புறம் இந்த நகரும் படிக்கட்டுகள்லாம் இருக்கு இல்லையா, அதாவது லிஃப்ட் அப்புறம் நகரும் படிக்கட்டுகள் பயன்பாட்டுல உலகிலே ரெண்டாவது பெரிய சந்தையாக நம்ம இந்தியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல இந்த மின் தூக்கிகள் அப்புறம் இந்த மின் படிக்கட்டுகள் உற்பத்தியில பாத்தீங்கன்னா 30% மேல தமிழக உற்பத்தியாளர்களால பூர்த்தி செய்யப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மின் தூக்கிகள் உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஜன் விஸ்வாஸ் மசோதா 2.0 கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஸோ ஜன் விஸ்வாஸ் மசோதா 2.0 அப்படிங்கிறது சிறிய குற்றங்களுக்கு தண்டனையை ரத்து செய்தல் அதோட தொடர்புடையது. அதாவது ஜன் விஸ்வாஸ் அப்படின்னாலே என்னன்னா மக்கள் மீதான நம்பிக்கை அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஜன் விஸ்வாஸ் மசோதா 2023 நாடாளுமன்றத்துல ரெண்டு அவைகளுமே நிறைவேற்றிட்டாங்க. இப்போ அதுல ஒரு சில திருத்தங்களை மேற்கொள்ளும் வகையில் தான் 2.0 அப்படிங்கிற மசோதாவை இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ ஒரு புதிய தொழில், இப்போ தொழில் தொடங்கியிருக்காங்க, ஒரு பெரிய ஒரு இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு தொழில் முனைவோர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு நிறைய ரூல்ஸ் தெரியாது, அதுல ஏதாவது ஒரு சில ரூல்ஸை கூட அவங்க விட்டுருக்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்டனைகள் கொடுக்குறது, சிறை தண்டனைகள் இருக்கு. சின்ன சின்ன மிஸ்டேக் பண்றதுக்கும் தண்டனைகள் இருக்கு. இப்போ வன சட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காடுகளை அழிக்கக்கூடாது, இப்போ மரத்தை வெட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு சிறை தண்டனை, இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்களுக்காக சிறை தண்டனை, அபராதம், இந்த மாதிரியான தண்டனைகள்லாம் வழங்கப்படுகிறது. ஸோ அதெல்லாம் ரத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜன் விஸ்வாஸ் மசோதா அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. சிறிய குற்றங்களுக்கு தண்டனையை ரத்து செய்தல். ஸோ ஜன் விஸ்வாஸ் மசோதா அப்படிங்கிறது 2023 நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிருப்பாங்க. ஸோ இந்த மசோதால திருத்தங்கள் செய்யும் வகையில தான் ஜன் விஸ்வாஸ் மசோதா 2.0 அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு? சின்ன சின்ன குற்றங்களுக்கு தண்டனை கிடைக்கிறத ரத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதை வந்து மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தான் தாக்கல் செஞ்சிருக்காங்க மக்களவையில. ஸோ பார்த்தீங்கன்னா மோட்டார் வாகன சட்டம் 1988, புதுதில்லி நகரசபை கவுன்சில் சட்டம் 1994, சாலை போக்குவரத்து கழக சட்டம் 1950, இந்த மாதிரி ஒரு சில சட்டங்கள்ல திருத்தம் மேற்கொள்ளும் வகையில 288 விதிகளை நீக்கிறதுக்காக தான் இந்த மசோதா அப்படிங்கிறது இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாவது கேள்வி, விடியல் பயண திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2021ஆம் ஆண்டு மே 8ஆம் தேதி தான் விடியல் பயண திட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கான திட்டம் இது? மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், அப்புறம் திருநங்கைகள் இவங்க அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கணும் அப்படிங்கிற வகையில தான் விடியல் பேருந்து பயண திட்டம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க 2021 மே 8 நம்ம தமிழ்நாட்டில். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து தலா 50,000 ரூபாய் வரைக்கும் சேமிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க பஸ் டிராவல் பண்ணுறதுக்கு அந்த ஃபீ கொடுக்கணும். ஸோ கட்டணம் செலுத்தி தான் பஸ்ஸில் வந்து டிராவல் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஒரு வருஷத்துக்கு போகிறாங்கனாலே அதுக்கே இவ்வளோ செலவாகுது. ஸோ அப்போ 50,000 ரூபாய் வரைக்கும் அவங்க சேமிச்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நம்ம என்ன பார்த்தோம், தமிழ்நாட்டில் மலைப்பகுதிகளில் பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகளும் இலவசமாக பயணிக்கிற வகையில் இந்த விடியல் பயணம் திட்டமானது விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? Answer option D Gyanesh Kumar. So இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் தான் ஞானேஷ்குமார். அவருக்கு முன்னாடி ராஜீவ்குமார் இருந்தார். இப்போ எதுக்காக இவரை பத்தி பார்க்குறோம்னா, இப்போ பீகார்ல பாத்தீங்கன்னா தீவிர திருத்த பணிகளானது நடைபெறுதுன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். வாக்காளர் பட்டியலேருந்து குடியுரிமையை வந்து நீங்க நிரூபிச்சிங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் அவங்களோட பேர் இருக்கும். புதிய வாக்காளர்களை சேர்க்கிறது, இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பெயர்களை நீக்கிறது, இந்த மாதிரி தீவிர திருத்த பணிகள் பீகார்ல நடைபெற்றது. ஸோ அந்த தீவிர திருத்த பணியில பாத்தீங்கன்னா அந்த வாக்கு திருட்டு நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சாட்டி எதிர்கட்சிகள் பாத்தீங்கன்னா இப்போ தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ஞானேஷ்குமாருக்கு, தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாருக்கு எதிராக நாடாளுமன்றத்துல பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு இப்போ எதிர்கட்சிகள் முடிவெடுத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தலைமை தேர்தல் ஆணையரை வந்து நீங்க பதவியிலேருந்து நீக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னா நாடாளுமன்றத்தினால மட்டும்தான் நீக்க முடியும். இப்போ உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்வதற்கான என்ன ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்றோமோ அதன் அடிப்படையில தான் இந்த தலைமை தேர்தல் ஆணையரும் பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க. எப்படி பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ மக்களவை மாநிலங்களவை இருக்கு இல்லையா, அங்க வந்து பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வரணும். ஸோ பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படின்னா மாநிலங்களவை உறுப்பினர்கள்ல 50 பேர், மக்களவை உறுப்பினர்கள்ல 100 பேர் ஆதரவு தெரிவிக்கணும். அப்படி ஆதரவு தெரிவிச்சதுக்கு அப்புறமா அந்த பதவி நீக்க தீர்மானம் அப்படிங்கிறது நாடாளுமன்றத்துல கொண்டு வரப்படும். அங்கே 3ல 2 மடங்கு உறுப்பினர்கள் அந்த பதவி நீக்க தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாதான் என்ன பண்ணலாம், அந்த பொறுப்புல இருக்கிறவங்கள நம்ம பதவி நீக்கம் செய்ய முடியும். ஸோ இந்த ப்ரொசீஜர் தான் பதவி நீக்க, அதாவது தலைமை தேர்தல் ஆணையரை பதவி நீக்கம் செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்திய தேர்தல் ஆணையம் பத்தி பார்த்தோம்னா இது 1950 ஜனவரி 25ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ஞானேஷ்குமார். தேர்தல் ஆணையர்களாக யார் இருக்காங்கன்னா விவேக் ஜோஷியும் சுக்பீர் சிங் சந்து ஆகியோர். உலகில் போலியோ நோயானது எங்க மட்டும் பரவி வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி.
சாரி, ஏ மற்றும் சி. ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. ஸோ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகளில் மட்டும்தான் உலகிலே போலியோ நோயானது இப்போ பரவி வருகிறது. போலியோ அப்படிங்கிறது நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ போலியோ சொட்டு மருந்து, போலியோ தடுப்பூசி இதெல்லாம் செலுத்தி இப்போ போலியோவெல்லாம் கட்டுப்படுத்தியாச்சு. ஆனால் ரெண்டு நாடுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்ல மட்டும் இன்னுமே இந்த போலியோ நோய் அப்படிங்கிறது இருக்கு. என்ன நினைக்கிறாங்கன்னா அங்கே வந்து போலியோ தடுப்பூசி செலுத்திக்கிறது அப்படிங்கிறது அவங்க மதத்துக்கு எதிரானது. இன்னொன்று இது மேற்கத்திய நாடுகளோட சதி அப்படின்னு சொல்றாங்க. இங்க இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக மேற்கத்திய நாடுகள் தான் சதி போட்டு இந்த ஊசியை செலுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பாகிஸ்தான்ல தடுக்கிறாங்க. ஸோ உலகின் பிற பகுதிகளில் போலியோ ஒழிக்கப்பட்டிருந்தாலும் பாகிஸ்தான்லையும் ஆப்கானிஸ்தான்லையும் அது தொடர்ந்து பரவிட்டு வருது. இப்போ பாகிஸ்தான்ல புதுசா ஒரு சிறுமிக்கு வந்து இந்த போலியோ நோய் தொற்றானது ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் அதை பத்தி பார்க்குறோம். ஸோ அந்த பாதிப்பு 21ஆக அதிகரிச்சிருக்கு பாகிஸ்தான்ல. சரி, இந்த போலியோ நோய் பார்த்தீங்கன்னா சிறுவர்களை வந்து நிரந்தரமாக முடமானவர்களாக மாத்துது. போலியோ வைரஸ்னால இந்த நோய் பரவுது, நரம்பு மண்டலத்தை இது வந்து பாதிக்குது, பக்கவாதம் வந்து இந்த நோயினால ஏற்படுது. எதனால பரவுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மாசடைந்த நீர், உணவு மூலமாக ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு இந்த போலியோ நோயானது பரவுது. இதோட அறிகுறிகள் என்ன அப்படின்னா காய்ச்சல் ஏற்படும், தொண்டை வலி, தலை வலிக்கும், அப்புறம் களைப்பாக இருக்கும், வாந்தி, தசை வலி, கைகால் வறட்சி போகும், அப்புறம் பக்கவாதம். இதெல்லாம் தான் இந்த நோயுடைய அறிகுறிகள். போலியோ தடுப்பூசியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடித்தவர் யாருன்னா ஜோனா சால்க் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஒன்பதாவது கேள்வி, உலக புகைப்பட தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 19ஆம் தேதி தான் உலக புகைப்பட தினமானது அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு போட்டோகிராஃபி டே. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் என்ன அப்படின்னா my favourite photo அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம். அடுத்து ஷார்ட் நியூஸ், பீகார்ல பாத்தீங்கன்னா இப்போ சிறப்பு தீவிர திருத்தமானது நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நிறைய பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. அவங்க மறுபடியும் சேரணும் அப்படின்னா அதுக்கு ஆதார் அட்டையை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம். இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கான ரிவிஷன் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் Current Affairs டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது குரூப் 2க்காக. ரிவிஷன் பேட்சுக்கு ஃபீஸ் வந்து 300 ருபி. Current Affairs பேட்ச்க்கு வந்து ஒன்லி டெஸ்ட் மட்டும் போதுன்னா 250, வித் மந்த்லி PDF ஓடனா 550. ஸோ ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பலாம். டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் கேட்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரதமரின் வளர்ந்த இந்தியா வேலைவாய்ப்பு திட்டம் எத்தனை கோடி நிதி ஒதுக்கீட்டில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி 1 லட்சம் கோடி. நாட்டிலேயே முதன்முறையாக ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில் பதிக்கக்கூடிய சூரிய மின் தகடுகள் எங்கு பொருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் வாரணாசி.
எந்த மாநிலத்தில் இந்திய மேலாண்மை நிறுவனம் அமைப்பதற்காக சட்ட மசோதா மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Answer option A, Assam. இந்தியாவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் பணியாளர்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் பேர்? ஆன்சர் 41.4% பேர். ஜன் விஸ்வாஸ் மசோதா 2.0 கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் சிறிய குற்றங்களுக்கு தண்டனையை ரத்து செய்தல். விடியல் பயணம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு மே 8ஆம் தேதி. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? Answer option D Gyanesh Kumar. உலகில் போலியோ நோயானது எங்கு மட்டும் பரவி வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். உலக புகைப்பட தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 19ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.